வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வியாழக்கிழமை, சாரி கா வியாழக்கிழமை காலையில் நம்ம சாய்பாபாவோட சாய்பாபாவுக்கு நம்ம சாமி கும்பிடுவோம். அதனால் பார்த்திங்கன்னா நான் எல்லா நாளும் விளக்கு கழுவ மாட்டேன், திரி மாற்றிடுவேன், அவருக்கு பிரசாதம் செஞ்சிருவேன். நேற்று வச்ச சாப்பாடை எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்துகிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்திங்கன்னா அதில் உள்ள பூவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் அவருக்கு நிற டம்ளரில் மாற்றி வச்சுருவேன். பார்த்திங்கன்னா இந்த வியாழக்கிழமை வைக்கிறேன், அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே எவ்வளோ குறையுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ எல்லா பூவெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டேன். விளக்கு வந்து நான் எப்போயாவது ஒரு தடவை தான், ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க தான். அப்பப்போ வந்து விளக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் எடுத்து க்ளீன் பண்ணுறதில்ல. இப்போ நான் வந்து திரி மட்டும் மாற்றிட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். பூ போட்டு நம்ம பிரசாதம் வைக்கலாம். பிரசாதம் வந்து நான் இன்றைக்கி பிஸ்கட்டு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சாய்பாபா கோயில் கோயில் மாதிரி சின்னதாக வச்சுருக்கோம். அங்கே என்னென்ன நடக்குதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். சாயங்காலம் இன்றைக்கி ஆரத்தி, அன்னதானம் எல்லாமே உண்டுங்க, பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் புதுசாக உங்ககிட்ட காட்டுற வீடியோவில் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ பாருங்கள், நான் பூவெல்லாம் தள்ளிட்டேன். பூவெல்லாம் தள்ளிட்டு இப்போ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூ போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் நான் சுத்தம் பண்ணி பூவெல்லாம் அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நேற்று நைட் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் தான் முல்லைப்பூ வாங்கினேன். இப்போ பாருங்கள், நூறு கிராம் முல்லைப்பூ பார்த்திங்கன்னா எவ்வளோ நான் கட்டியிருக்கேன்னு பாருங்கள். நைட்டு வியாழக்கிழமைக்காக நான் கட்டியிருக்கிறேன் அவருக்காக, சாய்பாபா அப்பாக்காக. இப்போ எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா சா நம்ம மத்தியானம் வாங்கினா கொஞ்சம் ரேட்டுக்கு அதிகமாக இருக்கும் இந்த சைடு நம்ம ஊரில். நைட்டு போய் ஒரு ஏழு மணிக்கு மேலே போகும்போது பார்த்திங்கன்னா நூறு கிராம் முப்பது ரூபா இல்லை இருபத்தஞ்சி, அவங்க வீட்டுக்கு கிளம்பும்போது ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. அதனால் நான் பார்த்திங்கன்னா நேற்று நூறு கிராம் வாங்கி கட்டியாச்சு. இப்போ கட் பண்ணி பூ சாமிக்கெலாம் போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணலாம். இப்போ எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று, சில பேர் சாய்பாபா கும்பிட்றவங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா டெய்லி நாணயம் வைப்பேன். ஒவ்வொருத்தவங்க வியாழக்கிழமை ரெண்டு நாணயம் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் அப்பாவுக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. நான் டெய்லியுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா நாணயம் சேர்ந்துருந்துச்சு. ஒரு வாரம் ஃபுல்லாக நான் சேர்கிற நாணயத்தெல்லாம் சேர்த்து அந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக நான் ரெண்டு ரெண்டு காயினாக வச்சுருப்பேன். இதை ஃபுல்லாக மொத்தமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடையில் கொடுத்துட்டு அவருக்கு ஏதாவது வந்து நான் வந்து பூஜை ஜாமான் வாங்கிக்கிடுவேன். அந்த மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இது ஏதாவது உங்களுக்கு நான் செய்கிறதுல ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து ரெண்டு அஞ்சு ரூபா காயின் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பூ வச்சாச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம விளக்கேற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்னதாக பால்கோவா இருந்துச்சு, அதை எடுத்து அப்பாவுக்கு வச்சுட்டேன். பிஸ்கட்டும் இருக்குது, வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம விளக்கேற்றிக்கலாம். வாங்க நம்ம விளக்கேற்றிக்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை நினச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சிட்டு நம்ம விளக்கேற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சாய்பாபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வாராகியம்மன் கும்பிடுவேன். அதனால் வாராகியம்மன் நினச்சி கும்பிட்டுக்கலாம். நான் படமெல்லாம் இல்லைங்க வாராகியம்மனோடது என்கிட்ட. ஆனால் என்னோடய அம்மா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய விளக்கில் தெரிவாங்க. இந்த விளக்கில் நான் எப்பயுமே பார்த்துருக்குறேன். எனக்கு நல்லா காட்சி கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே சேலம் மேச்சேரியில் இருக்கிற வாராகியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். ஆமாம், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட இது இன்றைக்கி நிறைவாக வந்து விளக்கேற்றியாச்சு. இப்போ நம்ம ஊதுபத்தி காட்டி நம்ம சாம்பிராணி காட்டிக்கலாம். அவருக்கு வந்து நிறைய ஒரு ஒரு டம்ளரில் வந்து தண்ணி மட்டும் வச்சு ஒரு ரெண்டு பிஸ்கட் வச்சாலே போதுங்க நம்ம அப்பாவுக்கு. நம்ம ஊதுபத்தி காட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து விநாயகர் காட்டிக்கலாம். விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி இருக்காங்க, அவங்களுக்கு காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட அப்பாவுக்கு காட்டிக்கலாம், சாயப்பாவுக்கு. ஏன் அப்படின்னா என்னோடய அப்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வழிகாட்டினது எல்லாமே எனக்கு வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னோடய அப்பா சாயப்பா தான். எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது முருகனை நினப்பேன். முருகா அப்படின்னா எனக்கு வந்து அவர் ஐயன் வந்து எனக்கு எல்லாமே பண்ணுவார். இருந்தாலும் எனக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு இஷ்டமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குலதெய்வத்துக்கு அப்புறம் வந்து இஷ்டமான தெய்வம் அப்படின்னா எனக்கு வந்து இவர் தாங்க. நான் அதனால் என்னோடய இடத்துல பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் ஒரு சின்னதாக அவருக்குன்னு ஒரு செட்டு போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஆலயம் கட்டியிருக்கிறோம். நானாக பூ நாங்களே பூஜை பண்ணிப்போம். நாங்களே பிரசாதம் பண்ணி ஒரு இருபது பேர் வந்து சாப்பிடுவாங்க எங்களோடவங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நான் இன்றைக்கி காட்டுறேன், அந்த வீடியோ எடுத்து போடுறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் சாம்பிராணி ஏற்றிட்டேங்க. சாம்பிராணியில் பார்த்திங்கன்னா நான் எப்பயுமேவும் கொஞ்சம் நமக்கு வந்து பாசிட்டிவ் வை வைப்ரேஷன் இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன துண்டு ரெண்டு பச்சை கற்பூரம் போடுவேன். ஒரு ஏலக்காய் உடச்சி போடுவோம் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் விளக்கு ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வந்து நமக்கு கமகமன்னு வீட்டில் வாசனை இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே என்ன ஒரு இது இருந்தாலும் நமக்கு வந்து நல்லதே நடக்கும் பார்த்துக்கோங்க. அந்த வாசனையும் நறுமணம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து எப்போ டெய்லி சாம்பிராணி ஏற்றினாலும் சரிங்க, பச்சை கற்பூரமும் ஒரு ஏலக்காயும் பிச்சு போட்டோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த புகையும் இதுவும் நல்லா வாசனை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா நான் பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுருவேன். இந்த மாதிரி டப்பா வாங்கி வச்சுட்டேன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிப்பேன். அவ்வளோதான். இப்போ நம்ம தீபாராதனை காட்டிக்கலாம். சாம்பிராணி அப்பாவுக்கு காட்டிக்கலாங்க. எனக்கு வியாழக்கிழமை இதுக்குன்னு டைம் ஒதுக்கி நான் சாமி கும்பிடுவேங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து சாய்பாபா கும்பிடுவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம தீபாராதனை ஏற்றிக்கலாம். சுவாமிக்கு காட்டிக்கலாம், அப்பாவுக்கு காட்டிக்கலாம், நம்ம முருகனுடைய ஐயனுக்கு காட்டிக்கலாம். கந்தன் கடவுள் அவர் தான் நமக்கு எல்லாமே. இப்போ நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இது பண்ணிக்கலாம். நான் சும்மா கை வச்சே கொடுப்பேங்க. யார் யாரெல்லாம் வந்து கை வச்சு கொடுப்பீங்கன்னு ஸ்பூனில் வச்சு கொடுக்குறத விட நம்மளோட தகப்பனார், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால்கோவா ஊட்டிக்கலாம் அவருக்கு. சரியா, பால்கோவா ஊட்டிக்கலாம்.
இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ஊரில் வந்து பிரசாதம் செய்வோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல். அதனால் நம்ம காட்டுறேன் நான் வாங்க எப்படியெல்லாம் நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோம் என்னன்னு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.